ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சிக்கல் இல்லாம, பிரச்சனை இல்லாம நேர்வழியாய் நடத்தப்படுகிற கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். நேர் வழியை கர்த்தர் விரும்புகிறார். பிரச்சனை இல்லாத, பாடுகள் இல்லாத, எங்கேயோ மாட்டிக்கொள்ளாத சரியான பாதையில செல்ல வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவர் நல்லவர். நான் இதை பதிவு செய்கிற இன்று ஒரு திருமணத்திற்காக தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரத்தினுடைய அவுட்டர் குற்றாலம் போகிற வழியில ஒரு திருச்சபைக்காக போயிருந்தேன். பல வருடங்கள் என்னுடைய அறிவு இருக்குமானால் 50 வருடமாய் தெரிந்த ஒரு ஊர். ஆனால் அந்த கல்லடைக்குறிச்சி அம்பாசமுத்திரம் ஊருக்குள்ளாக போக வேண்டும், நெருக்கடியான பஜார். சில நேரம் டிராஃபிக் ஆயிட்டுனா கால் மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் நின்ற ஞாபகம் எனக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. காரணம், அந்த கல்லிடைக்குறிச்சி என்கிற ஊர் அவுட்டர்ல இருந்து ரைட்ல ஒரு பைபாஸ் போட்டிருக்காங்க. Wonderful bypass. ரெண்டு பக்கத்துல வயல் நிலங்கள். அதாவது கால் மணி நேரத்துக்கு மேல டிராஃபிக்கே இல்லாம போனாலும் ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் ஆகிற பயணம் ஒரு 5 நிமிடத்தில் போய்விட்டோம். நாங்கள் அது நிறைய போதகர்கள் கலந்து கொண்டார்கள் திருமணத்தில். நான் செய்தி கொடுப்பதற்காக நான் அழைக்கப்பட்டிருந்தேன். நானும் கலந்து கொள்ள போயிருந்தேன். பின்னால் வந்து ஒரு போதகர் சொன்னார், எனக்கு அடிக்கடி நான் உங்களுடைய திருச்சபையில் பிரசங்கித்திருக்கிறேன் பாஸ்டர், உங்க காரை பார்த்தேன், ஆனால் நாங்கள் இப்போ தான் வந்தோம், நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் ஒரு நேரம் ரிலாக்ஸ் பண்ண பிற்பாடு அவங்க அரை மணி நேரம் கழிச்சு வந்தாங்க. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு இந்த புதிய பாதை தெரியல. கவனிங்க, தேவன் அழகாய் பாதை வைத்திருக்கிறார். சங்கீதம் 32:8 நான் உனக்கு போதிப்பேன், நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் அழகா பேசுறார். வழி இதுவே, இதுல நடவுங்கள். ஆண்டவர் வழி இருக்குது. உம்முடைய ஆலோசனையின்படி நீர் நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே கொண்டு போய் சேர்ப்பேன் என்பது தேவனுடைய வார்த்தை. ஹல்லேலூயா. அப்ப ஒரு சகோதரன் சொன்னார், பாஸ்டர் அங்க போகும்போது இந்த ரோட்டை பயன்படுத்துங்க, ரொம்ப அழகா இருக்கும், சீக்கிரமா போயிடலாம். 20 நிமிஷம் பயணிக்க வேண்டிய ஒரு பிரயாணம் ஜஸ்ட் 5 மினிட்ஸ், ஒரு 5 நிமிடத்தில் நாங்கள் போய் சேர்ந்து விட்டோம். அவ்வளவு அழகா டிராபிக் இல்லாம நீட்டா இருந்தது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அப்படித்தான். ஹல்லேலூயா. எங்கேயோ உங்க சுய அறிவுல மாட்டி சிக்கலுக்குள்ள மாட்டிடாதுங்க, ஆண்டவற்றை கேளுங்க. எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு தேவ ஜனங்களுக்கு ஆண்டவர் பேசின ஒரு வார்த்தையை வாசிக்க கேட்கலாமா?
எரேமியா 6:16.
ஆமென்.
வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார்.
விசாரித்து அப்பொழுது உங்களுக்கு ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். வழிகளை நில்லுங்க, பூர்வ பாதை எங்கன்னு கேட்டு விசாரிங்க, நல்ல வழி எங்கன்னு பார்த்து அவைகளை நடவுங்கள். ஹல்லேலூயா.
ஆமென். கர்த்தர் நல்லவர். வரும்போது அந்த பாதையா வந்தோம். நான் நின்று ஒன்று ரெண்டு போட்டோஸ் எடுத்துட்டேன். தேவைன்னா அந்த போட்டோவை நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்க. இந்த பக்கத்துல மலைகள், இந்த பக்கத்துல வயல்வெளிகள், பார்க்கறதுக்கே அவ்வளவு அழகா இருந்துச்சு. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. கவனிங்க, ஹalleluya. கேட்டுக்கு போகிற வழி ரொம்ப விசாலமா இருக்கும். ஆனா பரலோகத்து போற வழி கொஞ்சம் இடுக்கமான வாசல் மாதிரி தான் தெரியும். ஆனா பரலோகத்து போற வழி ஒரு சரியான வழி. ஆனா அந்த விசாலமான வழி என்று சொல்லப்படுகிற அந்த வழி நரகத்துல கொண்டு போய் சேர்த்து விடும். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, முடிவோ மரண வழிகள். நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. கர்த்தர் காட்டுற பாதையில போங்க. ஹalleluya. அழகா வழி காட்டுவார். மேய்ப்பர்கள், ஆமென், இயேசுவை பார்க்க வந்தார்கள். சாஸ்திரிகள் இயேசுவை பார்க்க வந்தார்கள். சாஸ்திரிகள் பார்த்துவிட்டு திரும்பி மறுபடியும் ஏரோதிடத்தில் போகலாம் என்று எண்ணும்போது கர்த்தர் எச்சரித்தார், இல்ல, நீ வந்த வழியை போகாதுன்னு வழியை காட்டுகிறார். ஆண்டவர்ட்ட வழியை கேளுங்க. பிள்ளைகளின் காரியமா, குடும்ப காரியமா, வேலை காரியமா, எந்த காரியம், அவரிடத்துல வழி இருக்கிறது. ஆமென். ஹalleluya. Praise the Lord. அவர் காட்டுற வழியில் நடங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென். அவருடைய வழி அழகான வழி. வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாலைவனத்தில் வழியை வைத்திருந்தார். யுத்தத்தை கண்டு என் பிள்ளைகள் சோர்ந்து விடக்கூடாது என்பதற்காக வழியை வைத்திருந்தார். அந்த வழியில் நடத்துவார். அப்பா நடத்துற, ஏசப்பா நடத்துற வழி நடங்க, உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீங்க காட்டுற வழியில நடக்க கிருபை தாரும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.